அனைவருக்கும் வணக்கம். மே மற்றும் june matha rasi palan 2025. அடுத்த 2 மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா கிளியரா இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த மே மாதம் காலச்சக்கரத்துக்கு 4வது ராசியாக வரக்கூடிய கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மே மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்து நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலாக நம்ம அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ஜென்மத்துல செவ்வாய் நீச்ச நிலையில இருப்பாரு. அதாவது செவ்வாய் பார்த்தோம்னா நமக்கு முழு சுப கிரகம், ஒரு யோக கிரகம்னே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா 4 9க்குரிய ஒரு கிரகமா வருவாரு. இந்த செவ்வாய் பகவான் ஜென்மத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா நீச்ச நிலையில இருக்கிறது ஒரு சில குழப்பத்தன்மையை கொடுக்கும். அடுத்து நம்முடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் கேது பகவான் சஞ்சாரம் செய்வாரு. அதே மாதிரி கரெக்டா நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல 4 கிரகத்துடைய கூட்டணி இருக்கும். அதாவது சுக்கிரன், சனி, ராகு, புதன். இந்த 4 கிரகமும் மாதத்தோட ஸ்டார்டிங்ல பார்த்தோம்னா கன்ஜெக்ஷன்ல இருக்கும். அதுல சுக்கிரன் உச்சமாகவும் புதன் நீச்ச நிலையிலும் இருப்பாரு. மேலும் சூரியன் இந்த மாதத்துல உச்சம். சூரியன் நம்முடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி. சூரியன் பார்த்தோம்னா இந்த மாதத்துல ஆல்மோஸ்ட் ஃபேவரான இடங்கள்ல தான் டிராவல் பண்றாரு. 10ஆம் இடத்துல உச்ச நிலையில இருப்பாரு. அது ஒரு பெரிய பலமான அமைப்பு தான். 2ஆம் அதிபதி 10, 11 இந்த இடங்கள்ல இந்த மாதத்துல டிராவல் பண்றாரு. அதுவும் ஆல்மோஸ்ட் நமக்கு அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது குரு பகவான் நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த மாதத்துல முதல் 14 நாட்கள் மட்டும் இருப்பாரு. 14ஆம் தேதிக்கு மேல இடப்பெயர்ச்சி ஆயிடுறாரு. இந்த மாதத்துல மிக மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய பயிற்சி எதுனாக்கா குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் தான். குரு பயிற்சி 14ஆம் தேதி 11ல இருந்து 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் டிரான்சிட் ஆகிறாரு. ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கும், 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கும் டிரான்சிட் ஆவாங்க. இதுல வந்து guru peyarchi நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. குருவுடைய பார்வைகள்லாம் ஒரு நல்ல ஸ்தானங்கள் மேல பதிகிறதுனால இந்த guru peyarchi நமக்கு ஒரு நல்ல பலன்களே கொடுக்கும். அதுலயும் குரு பகவான் நமக்கு 6ஆம் அதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணுவாரு. 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு போறது விபரீத ராஜயோக அமைப்பை ஏற்படுத்தும். அதன் வகையில இந்த guru peyarchi நமக்கு ஃபேவரா இருக்கு. ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டா தான் இருக்கு, அவ்வளோவா ஃபேவரா இல்ல. அஷ்டமத்துல இருக்கிற ராகு பெருசா நல்ல பலன்களை கொடுக்கறது கிடையாது. அதே போல 2ஆம் இடத்துல இருக்கிற கேதுவும் அவ்வளவா நல்ல பலன்களை கொடுக்கறது இல்ல. ஆனா குருவுடைய பார்வை ராகு மேல பதிகிறதுனால அஷ்டம ராகுடைய பாதிப்பு மேஜரா இந்த காலகட்டங்கள்ல நம்மளுடைய ராசி நம்மளுடைய லக்னத்துக்கு இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே மாதிரி புதன் பார்த்தோம்னாக்கா மாதத்தோட ஸ்டார்டிங்லேயே கரெக்டா 4ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியனோட இணைஞ்சிடுறாரு. அதன் பிறகு மீண்டும் பார்த்தோம்னா 23ஆம் தேதி ஒரு பயிற்சி பண்ணுவாரு. 23ஆம் தேதி நம்மளுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. புதனுடைய சஞ்சாரமும் இந்த மாதத்துல ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு, பெருசா நெகட்டிவா இல்ல. அதுலயும் சூரியனோட இணைந்த புத பகவானா இருக்காரு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் புதனாதித்ய யோகம் நம்மளுடைய ராசிக்குமே ரொம்ப சிறப்பா வேலை செய்யும். இதுதான் இந்த மே மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ அந்த மே மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம்.
இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இது சம்பந்தமான விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் வந்து நீச்ச நிலையில நம்முடைய ராசியிலேயே டிராவல் பண்றாரு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா செவ்வாய் வந்து நமக்கு லார்ட் ஆஃப் 10 10ஆம் இடத்த அதிபதியா வருவார். 10ஆம் இடத்த அதிபதி ஜென்மஸ்தானத்துல இருக்கிறது தொழில் உத்தியோகம் சார்ந்த சிந்தனையை கொஞ்சம் அதிகமா கொடுக்கும். நீச்ச நிலையில இருக்கிறதுனால அதுல ஒரு திருப்தி நிலை இருக்காது. தொழில் உத்தியோகம் பார்க்கிற தொழில் உத்தியோகத்துல ஒரு திருப்தி நிலை இருக்காது. ஏதோ கொஞ்சம் டஃபா போற மாதிரி இருக்கும். இந்த பர்டிகுலரா இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஜாப்ல கொஞ்சம் அதிகமான ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க பாக்குற உத்தியோகமோ தொழிலோ அது கொஞ்சம் டஃபா போற மாதிரி இருக்கும். பட் ஆனா பெருசா பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி இருக்கிற விஷயங்களை ஜஸ்ட் அப்படியே நீங்க மூவ் ஆன் பண்றதுக்கு ஃபேவரான மாதம் தான். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க ப்ரொஃபஷனல் லைஃப்ல பெருசா எந்த இஷ்யூஸும் வராது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்களுடைய தொழில் உத்தியோகம் அப்படியே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மாற்றம் செய்யக்கூடிய ஐடியாலாம் வரும். இந்த மாதிரில தொழிலை சேஞ்ச் பண்ணுவோமா, உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைலாம் வரும். ரொம்ப அத்தியாவசியம் இருந்தால் மட்டும், வேற ஆப்ஷனே இல்லைங்கிற பட்சத்துல நீங்க சேஞ்ச் பண்ணலாம். ஆல்ரெடி போயிட்டு இருக்க விஷயம் ஓகே, உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இந்த மாதத்தை அப்படியே இந்த இருக்கிற விஷயத்தை வச்சு அப்படியே மூவ் ஆன் பண்றது சிறப்பு. மாற்றம் செய்யறதுக்கு இந்த மாதம் பெருசா அட்வைசபிள் இல்ல. முடியாத பட்சத்துக்கு வேற ஆப்ஷனே இல்லைங்கிற பட்சத்துக்கு நீங்க மாற்றம் செய்யலாம். அப்படி இல்லை இந்த மாதத்தை கொஞ்சம் நம்ம தள்ளி போட்டு மாற்றம் பண்ணலாம்னாக்கா சோ இந்த மாதத்துல நீங்க அதை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. மற்றபடி தொழில் உத்தியோகத்துல சுமைகள் இருந்தாலும் அதை இந்த மாதத்துல நம்ம முதல் 18 நாட்கள்ல சமாளிச்சிடலாம். முதல் 18 நாள் கேதுவுடைய சஞ்சாரம் 3ஆம் இடத்துல தைரியத்தை கொடுத்துரும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு குழப்பமான தன்மை தொழில் உத்தியோகத்துல இருந்தாலும் அதை எளிமையா ஹேண்டில் பண்ற ஒரு கெப்பாசிட்டியை கொடுத்துரும். ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்தது பாகியத்துல இருக்கிற சுக்கிரன், சனி, ராகு, புதன் இந்த கிரகங்கள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் உச்ச நிலையில பாகியத்துல இருக்கிறது தங்க அணிகலன்கள் மேல எண்ணங்களை கொண்டு போகும். நிறைய பேர் தங்க அணிகலன்கள் இந்த மாதத்துல வாங்குவாங்க. அதே மாதிரி அடகுல இருக்க தங்க அணிகலன்களை மீட்டு எடுக்கிறதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரான மாதமா இருக்கும். நிறைய பேர் அஷ்டம சனியில தங்க அணிகலன்களையோ அப்படி இல்லைனாக்கா ஏதோ ஒரு கடன் சார்ந்த விஷயங்கள்ல இறங்கியிருப்பாங்க, அதுல இருந்து இப்ப மீண்டு வருவாங்க. அதே மாதிரி புதுசா ஆடை ஆபரணங்கள் ஏதாச்சும் வாங்குறதுக்கான யோகம் இந்த மாதத்துல உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 18 நாட்கள் வந்து பார்த்தோன்னா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தந்தை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி. ராகு கேது பயிற்சிக்கு பிறகு ஆல்மோஸ்ட் நமக்கு பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமா கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் ஒரு சில குழப்பத்தன்மைகள்லாம் இருக்கும். ஒரு விஷயத்தை செய்வோமா வேணாமாங்கிற மாதிரியான குழப்பத்தன்மைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் May 18க்கு மேல நமக்கு சரியாயிடும். May 18க்கு மேல ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து இந்த டைமிங்ல நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா கோவில் குளங்களுக்கு அதிகமா போயிட்டு வருவாங்க. தர்ம காரியங்கள் அதிகமா செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆலய பணிகள் அதிகமா செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதெல்லாம் சரியா யூஸ் பண்ணிக்கோங்க. 10ஆம் இடத்துல 2ஆம் அதிபதி உச்ச நிலையில இருக்காரு. ஃபேமிலி ரிலேட்டடான யோசனைகள் அதிகமா வரும். குடும்பத்துல நம்ம ஒரு சில மாற்றங்களை செய்யணும், சுப மாற்றங்கள் ஏதாச்சும் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை இது கொடுக்கும். அதே சமயத்துல 10ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பை கொடுத்துரும். உயர் அதிகாரிகளால ஒரு ஆதாயத்தை கொடுத்துரும். ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் ஃபேவரா இருக்கும். அதெல்லாம் அந்த மாதத்துல நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதே போல குருவை பொறுத்த வரைக்கும் முதல் 14 நாட்கள் லாபஸ்தானத்துல, ஸோ அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான். ஆனா வந்து பொருளாதாரம் சார்ந்த சிந்தனையை கொஞ்சம் அதிகமா கொடுக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் பத்தல அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கும். கரெக்டா 14ஆம் தேதி குரு விரயத்துக்கு மாறிடுவாரு. 12க்கு குரு வந்ததுக்கு பிறகு செய்யக்கூடிய செலவுகள் அர்த்தமுள்ள செலவுகளாக இருக்கும், சுப விரய செலவுகளாக இருக்கும். எனவே மே 14ஆம் தேதிக்கு மேல நிறைய சுப மாற்றத்திற்கான அடித்தளங்கள்லாம் நிகழ ஆரம்பிக்கும். நிறைய பேர் கடன் பிரச்சனையில இருந்து வெளில வருவாங்க. பழைய கடனை முடிச்சு புதுசா ஏதாச்சும் கடன் வாங்குவாங்க. சோ அந்த அமைப்பு இந்த காலகட்டங்கள்ல உண்டு. ஏன்னா வந்து 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு போறது திடீர் விபரீத ராஜயோக அமைப்பு. நிறைய பேருக்கு திடீர்னு பொருளாதார ரீதியா ஒரு சிறப்பான வரவு, அதே போல ரொம்ப நாள் ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு, வண்டி வாகனம், ஆடை ஆபரணங்கள், அதே மாதிரி நிலபுலங்கள் வாங்குற ஒரு அமைப்பு, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டம் வர ஒரு அமைப்பு, இதெல்லாம் அந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். நிறைய பேருக்கு உங்களுடைய பர்சனல் குரோத் சம்பந்தமான விஷயங்கள்ல சுப விரய செலவுகள் இருக்கும். மே 14ஆம் தேதிக்கு மேல இந்த ஆக்டிவேஷன் ரொம்ப அற்புதமா ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 90% பேர் பார்த்தோன்னா பழைய கடனை முடிச்சு புதுசா கடன் வாங்குவாங்க. ஆல்ரெடி கடன் பிரச்சனை இல்லாதவங்க கடன் வாங்கி ஏதாச்சும் சுபமாற்றம் பண்ணுவாங்க. ஸோ அந்த சிந்தனையை அதை இப்ப கொடுத்துரும். அதே போல ரொம்ப நாளா நீங்க வாங்கணும்னு நினைச்ச அந்த வண்டி வாகனம் அதையும் வாங்கலாம். அதுக்கு ரொம்ப ஃபேவரான அமைப்பு இருக்கு. ஸோ ஏதோ ஒரு ரூபத்துல கடன் சார்ந்த விஷயங்களை இறங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் மே மாதத்துக்கு மேல. ஆனா கடன் வாங்கி மாற்றம் செய்யலாமா அப்படின்னு பார்க்கும்போது கோச்சார ரீதியா பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கு, பெருசா நெகட்டிவா இல்ல. இந்த நேரத்துல எப்படியும் ஏதோ ஒரு ரூபத்துல கையில இருக்கிற பணம்லாம் கரையும். அதை சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கிறது உங்களுடைய திறமை. அதுவும் குரு பகவானாக இருந்து 12ஆம் இடத்துல டிராவல் பண்றதுனால மோஸ்ட்லி பார்த்தோன்னா தண்ட விரய செலவுகள் இருக்காது. செய்யக்கூடிய செலவுகள் அர்த்தமுள்ள செலவுகளாகவும் உங்களுக்கு ஒரு மன நிறைவை தரக்கூடிய ஒரு செலவாகவும் தான் கண்டிப்பா இருக்கும். அதனால அது பெருசா நெகட்டிவ்னு எடுத்துக்கிறதுக்கு இல்ல. அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள்ல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா 7, 8ஆம் இடம் சுத்தமா இருக்கு. செவ்வாயுடைய பார்வை 7ஆம் இடத்துல இருந்தாலும் செவ்வாய் பகவான் நமக்கு யோகாதிபதியாக வர்றதுனால அது பெருசா பாதிப்புகளை கொடுத்துருக்காது. அட் சேம் டைம் பார்த்தோம்னா நீச்ச கிரகத்துடைய பார்வை 7ஆம் இடத்துல பதிகிறதுனால ஒரு சில தடுமாற்றங்கள் தென்படுற மாதிரி இருக்கும். திருமண முயற்சிகள்ல ஒரு சில தடுமாற்றம், தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா எண்ட் ஆஃப் the result உங்களுக்கு ஃபேவரா வந்துடும். அதனால பெருசா அதை எதை நினைச்சு நீங்க வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையால தேவையில்லாத வருத்தங்கள் வந்துட்டு போகலாம், தேவையில்லாத மன உளைச்சல் வரலாம். ஏன்னா வந்து நீச்சம் பெற்ற செவ்வாயுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கு. அது அவ்வளவா சிறப்பு கிடையாது. எனவே வாழ்க்கை துணை திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா, நிதானமா, சகிப்புத்தன்மையோடு செயல்படுறது நல்லது.
அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல முதல் 14 நாட்கள் பெருசா நெகட்டிவா இல்லை. ஏன்னா குருவுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கும். அதனால பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல சுப மாற்றங்கள்லாம் நிறைய உண்டு. பிள்ளைகளால சுப விரய செலவுகள்லாம் இப்ப இருக்கும். பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றம், சுப மாற்றம் ஏதாச்சும் பண்ணுவீங்க. பிள்ளைகளுடைய ஃபியூச்சருக்கு ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைப்பீங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. பிள்ளைகளோட இருந்த கருத்து போராட்டம், பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் ஆல்மோஸ்ட் குறைய ஆரம்பிச்சிடும். பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு நிறைவு, மன நிம்மதி இதெல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்துல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி முதல் 14 நாட்கள்ல கிடைக்கிறதுக்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகம். அதுல குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா இந்த மாதத்துல பர்டிகுலரா முதல் 14 நாட்களுக்குள்ள நீங்க ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். மேலும் கடகத்துக்கு அஷ்டம சனி இப்பதான் விலகி இருக்கு. அஷ்டம சனி விலகுனதுனால இப்போ எல்லாரும் எழுச்சி பெற்று வந்துட்டு இருக்காங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் பழைய பிரச்சனைகள் இருந்து மீண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதன் பிறகு அஷ்டம சனி விலகுனதுக்கு பிறகு இருளிலிருந்து அப்படியே கொஞ்சம் வெளிச்சத்தன்மைகளை நம்ம பாக்குற மாதிரி இருக்கும். ஏதோ புதுசா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கையில கிடைக்கிற மாதிரி இருக்கும். லைஃப் ஏதோ கொஞ்சம் புத்துணர்ச்சி பெற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்கும் இது. இதன் பிறகு பெருசா மேஜரா எந்த பிரச்சனையும் இருக்காது. மே 18க்கு பிறகு அஷ்டமஸ்தானத்துக்கு ராகு வந்தாலும் குரு பார்வையில இருக்கிற ராகு பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்கறது இல்லை. அதனால இதன் பிறகு இருக்கக்கூடிய காலகட்டம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கும், பெருசா நெகட்டிவா இருக்காது. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராகு அஷ்டமத்துல இருக்கிறதுனால டிஃபால்ட்டா ஹெல்த்ல மட்டும் கவனமா இருங்க. மே 18க்கு மேல உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமத்துக்கு ராகு வரும்போது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில குறைகளை கொடுக்குறாரு. ஏதோ ஒரு சின்ன லெவல்லையாச்சும் அந்த குறைகளை கொடுத்து பிறகு அதுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுப்பாரு. குரு பார்வையில இருக்கிறதுனால பெரிய அளவுல பிரச்சனைகள் வராது. ஆனா அதுக்கான சிம்டம்ஸ் அப்படியே மேலோட்டமா வந்துகிட்டு இருக்கும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கணும். டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, நல்லா ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துங்க, ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க, எதையும் ஓவரா திங்க் பண்ணாதீங்க. இந்த மாதத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம் ஜென்மத்துல நீச்ச நிலையில இருக்கிறதுனால யோசனை தன்மை ரொம்ப அதிகமா இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப அதிகமா யோசிக்கிற ஒரு தன்மை இது கொடுக்கும். முக்கியமா பிள்ளைகள் சார்ந்த யோசனை, பிள்ளைகளுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட யோசனை, இதை வந்து இந்த காலகட்டங்களில் நீங்க அதிகமா யோசிக்கிற மாதிரியான ஒரு தன்மைக்கு எடுத்துட்டு போகும். ஏன்னா 5ஆம் அதிபதி நம்முடைய ராசிக்கு நீச்ச நிலையில டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. எனவே அது அவ்வளவா சிறப்பு இல்லை. பிள்ளைகள் சார்ந்த யோசனை அதிகமா கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இன்னும் இல்லையே அப்படிங்கிற ஒரு மாதிரியான மன உளைச்சலை கொடுக்கும். அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்து, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வம் சார்ந்த விஷயம், இதுல ஒரு விதமான குழப்பத்தன்மையை இந்த காலகட்டங்கள்ல கொடுக்கும். மேலும் இந்த லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத ஒரு சில மன உளைச்சலை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தமான யோசனைகளை அதிகமா கொடுக்கும். ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, கரெக்டான பாதையில பயணிக்கிறோமா அப்படிங்கிற மாதிரியான சந்தேக குணத்துல இந்த அமைப்பு கொடுக்கும். எனவே யோசனை அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப ஸ்பீடா இருக்கும். அதிகமா யோசிக்கிற ஒரு தன்மை இருக்கும். இதனால தூக்கம் வராத ஒரு அமைப்பு வரலாம். எனவே டயத்துக்கு தூங்குங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க, எதையும் ஓவரா திங்க் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கு அப்புறம் மாறிடும். இல்ல எதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கலாம். ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமா என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்க வாங்கலாம். அதுக்கான பொருளாதார அமைப்பு உங்க கைக்கு கிடைக்கும். சுக்கிரன் உச்ச நிலையில இருக்கிறதுனால அதுவும் முதல் 31 நாட்கள் சுக்கிரன் வந்து பார்த்தோன்னா இந்த மாதத்தோட கடைசி வரைக்கும் இருப்பாரு நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல. ஸோ ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசைப்பட்ட விஷயங்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்துல உண்டு. வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம். ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைன்னா இறங்கிடுங்க. அந்த விஷயத்துல ஒரு நல்ல செய்தி, நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். பண்ணுவோமா வேணாமான்னு ஓவரா திங்க் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் அவ்வளவா ஃபேவரா இருக்காது. ஒரு விஷயம் தேவை, ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னாக்கா அதை செஞ்சிடலாம். ஏன்னா அஷ்டம சனி விலகி இருக்கிறதுனால இப்போ நீங்க இறங்குற விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும். இப்போ நீங்க எதுல இறங்குறீங்களோ அது உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். அதெல்லாம் நினைக்கிற விஷயங்களை செய்யலாம். அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் தான். தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நியூட்ரலா டிராவல் பண்ணுங்க. மற்றபடி மற்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. பெருசா நெகட்டிவா இல்ல. வாழ்த்துக்கள். இப்போது இந்த June மாதம் காலச்சக்கரத்துக்கு 4வது ராசியாக வரக்கூடிய கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த June மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, நமக்கு சாதகமா இருக்கா, கிரகங்களுடைய சஞ்சாரங்கள்லாம் எந்த அளவுக்கு ஃபேவரா இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடைலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ராசியிலேயே மாதத்தோட ஸ்டார்டிங்ல பார்த்தோம்னா சந்திரன் செவ்வாய் சந்திர மங்கள யோகம் ரொம்ப அற்புதமா இருக்கு. இல்ல செவ்வாய் மட்டும் நீச்சமா முதல் 6 நாட்கள் இருப்பாரு. சந்திரன் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் இந்த மாதத்துல நமக்கு ஆட்சியா இருப்பாரு. அதை நான் நல்ல அமைப்பா தான் பாக்குறேன், பெருசா நெகட்டிவ் இல்ல. செவ்வாய் நீச்ச நிலையில இருந்தாலும் சந்திரனோட இணைந்த செவ்வாய் முதல் நாள்ல இருந்து ஒரு 5 நாள் நமக்கு ஃபேவராக தான் இருக்கும், பெருசா நெகட்டிவா இருக்காது. அடுத்தது பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம், அது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஃபேமிலி, பொருளாதாரம், அதே போல வந்து பார்த்தோம்னா நம்முடைய பேச்சு வார்த்தைகள், இதுக்கெல்லாம் அவ்வளவா ஃபேவர் இல்லை. அதோட செவ்வாயும் வந்து ஆட் ஆகுது. செவ்வாய் கேது 2ஆம் இடத்துல இணைந்திருக்கிறது அவ்வளவா சிறப்பு கிடையாது. இருப்பினும் செவ்வாய் நீச்ச நிலையை விட்டு விலகிறதுனால அதை நம்ம பெருசா நெகட்டிவா எடுத்துக்க வேண்டாம். அடுத்தது பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு, குரு பார்வை வாங்கிய ராகு, அதுவும் பெருசா பிரச்சனை இல்லை, எதுவும் ட்ரபிள் கொடுக்கல. அடுத்து 9ஆம் இடத்துல இருக்கிற சனி, 7 8க்குரியவர் 9ஆம் இடத்துல, அது ஒரு சில விஷயங்களை குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் பல விஷயங்களும் நமக்கு ரிலீஃப் மட்டும் கொடுத்துரும். சார் அதை நான் டீடெயிலா உங்களை எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது பார்த்தோம்னா சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தோம்னா 11 3க்குரிய ஒரு கிரகம். அந்த கிரகம் போயிட்டு 10ல இருக்கிறது பெருசா நெகட்டிவ் இல்ல. கேந்திர ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கலாம், அது நல்ல பலன்களே கொடுக்கும். அடுத்தது 11ஆம் இடத்துல சூரியன் புதன் நினைவு, 2ஆம் அதிபதி நல்ல நிலையில நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்காரு. முதல் 15 நாட்கள் சூரியனுடைய சஞ்சாரம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி புதனும் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்காரு. அடுத்தது குரு 12ஆம் இடத்துல சுப விரய குரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப நல்ல அமைப்பு. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் தேதி 2 பயிற்சி இருக்கு. அதாவது புதன் பயிற்சியும் இருக்கு, மேலும் செவ்வாய் பயிற்சியும் இருக்கு. புதன் நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகுறாரு. 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்திலே ஆட்சி நிலை. அதே போல செவ்வாய் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீச்ச நிலையிலிருந்து விலகி நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்து கேதுவோடு இணைகிறாரு. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா சூரிய பயிற்சி, சூரியன் 15ஆம் தேதி பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. மேலும் சூரியன் ஆட்சி பெற்ற புதன், மேலும் குரு பகவான் இந்த கிரகங்களோட கன்ஜெக்ஷன்ல இருப்பாரு. அதே சமயத்துல புதன் மீண்டும் ஒரு இடப்பெயர்ச்சி பண்ணுவாரு. கரெக்டா 22ஆம் தேதி மீண்டும் 12ஆம் இடத்துல இருந்து நம்மளுடைய ஜென்மஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவார். ஃபைனலா மாதத்தோட கடைசியில பார்த்தோம்னா 29ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் நம்மளுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவார். ஸோ இதுதான் இந்த மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த june மாத ராசி பலன்களை நம்ம இப்போ டீடெயிலா நம்ம பார்க்கலாம். முதலாவதா சந்திரமங்கல யோகம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உன்னதமான அமைப்பு தான். சந்திரன் ஆட்சியா இருக்கிற ஒரு அமைப்பு. எடுக்கிற முடிவு கிளியரா இருக்கும், நீங்க செய்யற விஷயம் தெளிவா இருக்கும். இந்த மாதத்துல முதல் 5 நாட்கள் ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கும். அப்படியே ஒரு குழம்பி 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 ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துருவீங்க. எதை நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அக்யூரசியான ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க. ஸோ அது இந்த மாதத்துல நான் பார்க்குற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது கண்டிப்பா ட்ரபிளை கொடுக்கும். ஃபேமிலி ரிலேட்டடா ட்ரபிளை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் வந்து 6ஆம் தேதிக்கு மேல ஆட் ஆயிடுறாரு. இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது உத்தமமான அமைப்பாக இருந்தாலும் ஃபேமிலியில ஒரு மாதிரியான போராட்டத்தன்மையை கொடுக்கும். குடும்பத்துல தேவைகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும், விரைய செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல குடும்பத்துல அதிகமான வாக்குவாத தன்மை வரும். நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது. ஏதோ ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பண்றதுக்கு அப்படியே நீங்க கொஞ்சம் போராடுற ஒரு அமைப்பு வந்துடும். இதுதான் ரெண்டாம் இடத்துல கேது செவ்வாய் இணையறதுக்கான ஒரு பலன். நீங்க ஒரு விஷயம் ஆசைப்பட்டு சொல்லுவீங்க, அந்த விஷயத்தை நம்ம ஆர்கனைஸ் பண்றதுக்குள்ள நமக்கு ஒரு வழி ஆயிடுவோம். ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றம் பண்ணணும், ஃபேமிலிக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் நம்ம ஆசைப்படுவோம். ஆனா ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதுதான் யதார்த்தமான உண்மை. அதே மாதிரி இந்த லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களாம் இந்த மாதத்துல பர்டிகுலரா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதத்துல ஃபேமிலியில காதல் உறவுகளால ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள்லாம் வரலாம். அதனால அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். காதல் உறவை வீட்டுல சொல்லலாமா, அதுக்கு ஃபேவரா இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு அவ்வளவா இந்த மாதம் ஃபேவரா இல்ல. இது ஒரு மாதிரியான ஆர்குமெண்டான தன்மைக்கு தான் எடுத்துட்டு போகுதே தவிர பெருசா ஃபேவரா இருக்கிற மாதிரி தெரியல. அடுத்தது நம்ம பார்க்கும்போது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். சூரியனுடைய சப்தம பார்வை பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல, அதே போல புதனுடைய சப்தம பார்வை 5ஆம் இடத்துல, செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நீச்ச நிலையில இருந்து விலகி 2ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி கேதுவோடு இணைகிறாரு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால அதிகமான விரைய செலவு இருக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. பிள்ளைகளோட ஆர்குமெண்ட் இல்லாம டிராவல் பண்றதே ரொம்ப உத்தமமான பலன்களை கொடுக்கும். இந்த மாதத்துல அதிகமான ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் இந்த மாதத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும். இது நம்ம இந்த மாதத்துல பர்டிகுலரா நம்ம மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து இளம் பிள்ளைகளா இருக்காங்க, அதாவது பச்சிளம் குழந்தைகளா இருக்காங்கனாக்கா அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், அவங்களுடைய செயல்பாடு இதுல கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அடுத்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மருத்துவ செலவுகளோட ஒரு சில தடை தாமதத்தோட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா செவ்வாய் நீச்ச நிலையை விட்டு விலகி 2ஆம் இடத்துக்கு வராரு. கேதுவோடு இணையறதுனால குழப்பத்தன்மை இருக்குமே தவிர நல்ல செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு சில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். மேலும் இந்த மாதத்துல இந்த பூர்வீக சொத்து ரிலேட்டடான ஒரு சில குழப்பங்கள்லாம் வந்துட்டு போகலாம். இதனால குடும்பத்துல ஒரு மாதிரியான கலக்கத்தன்மை வெளிப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். அவசரப்பட்டு எதுலையும் வார்த்தைகளை வெளியிடாம இருக்கிறது நல்லது. இந்த நேரத்துல கோபமான வார்த்தைகளை அதிகமா வெளிப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. உடைய வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட மேஜரா பிரச்சனை இல்லாம எல்லாரையும் அனுசரிச்சு போயிடுறது நல்லது. இந்த நேரத்தில் பூர்வீக சொத்து ரிலேட்டடா பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாதத்தை அப்படியே கொஞ்சம் நம்ம புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி கொஞ்சம் கடந்து வரதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த மாதத்துல நீங்க வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அந்த வார்த்தைகளுக்கு நீங்க தான் பதில் சொல்லி ஆகணும். அதனால வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. வார்த்தையை விட்டுறாதீங்க. கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்ணுங்க. இந்த மாதம் கடந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா நமக்கு எல்லாம் ஃபேவரா மாறிடும். ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் போயிடுவாரு, அது நமக்கு பெரிய பலம். அதுல இந்த மாதத்துல பேச்சு வார்த்தைகள், குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் டிஃபால்ட்டா கவனமா செயல்படுறது நல்லது. பூர்வீக சொத்து ரிலேட்டடா பிரச்சனை வருதுன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த மாதத்துல அதெல்லாம் உங்களுக்கு அவ்வளவா ஃபேவரா இல்ல, கொஞ்சம் தள்ளி போட்டு பண்றது நல்லது. அடுத்து அஷ்டமத்துல இருக்கிற ராகு. அஷ்டமத்துல இருக்கிற ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா குழப்பத்தை மாத்தி மாத்தி கொடுக்கும். அதுதான் அஷ்டம ராகு. அதே மாதிரி ஹெல்த் வைஸா கொஞ்சம் லோவாவே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். மனசுல ஏதோ ஒரு பாரம், பெருசா ஏதோ ஒரு பாரம் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எல்லாம் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் இல்ல, சம்திங் is missing அப்படிங்கிற மாதிரி இருக்கும். குரு பார்வையில இருக்கிறதுனால அது உங்களை பெருசா பாதிக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த கவலை இருக்கும், அந்த உறுத்தல் இருக்கும், ஒரு மாதிரியான கலக்கத்தன்மை இருக்கும். ஆனா அது உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனை பாதிக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அது மேஜரா ட்ரபிள் கொடுக்காது, மேஜரா அது உங்களை பாதிக்காது. கவலைகள் இருந்தாலும் இயங்குற அமைப்பு அது கொடுத்துருது. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். ஸோ ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கு மட்டும் இந்த ஒரு மனக்கலக்கமான தன்மை இருக்கும். ஆனா அது தானாவே சரியாயிடும். அதை நினைச்சு நீங்க பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். அடுத்து 9ஆம் இடத்துல இருக்கிற சனி, 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல. வாழ்க்கை துணையோடு இருந்த கடுமையான போராட்டத்தன்மை இப்போ விலகும். வாழ்க்கை துணையால ஒரு சில மகிழ்ச்சி, பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றது, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் இருந்த கலக்கம், கவலை, வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் இதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆயிடும். ஸோ அது வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். வாழ்க்கை துணையால ஆதாயமே இல்லை, ஒரு மகிழ்ச்சியான தன்மை இல்லைனாலும் அவர்களால இப்ப தொந்தரவு இருக்காது எதுவும். அது நம்ம வந்துட்டு ஒரு பெரிய பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கலாம். அட் சேம் டைம் பார்த்தோம்னா மீண்டும் ஒண்ணு சேரக்கூடியவர்கள் பழைய விஷயங்களை பேசக்கூடாது, அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். பிரிந்தவர்கள் இப்போ ஒண்ணு சேருவாங்க, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப அதிகம். அட் சேம் டைம் பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் கேது இணைகிறதுனால பழைய விஷயங்களை நீங்க திரும்ப அசை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பழைய விஷயங்களை திரும்ப நீங்க அசை போட்டீங்கன்னா தேவையில்லாத மனக்குழப்பம் வரும், அதிகமான ஆர்குமெண்ட்ஸ்லாம் வரும். அதனால பழைய விஷயங்களை நீங்க அசை போடாம அதை அப்படியே ஃபர்கட் பண்ணிட்டு இப்போ நீங்க வந்து புதுசா ரீஸ்டார்ட் பண்றது நல்லது. மற்றபடி நீண்ட நாள் போராட்டம், கவலை, கலக்கம் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு, ஒரு தெளிவு கிடைச்சிரும். பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆயிடும். ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்தது திருமண முயற்சி. திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஃபேவரா இருக்கு, நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஆனா ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் இங்க யதார்த்தமான உண்மை. உங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு பிடிக்காது. இப்படி ஏதோ ஒரு முரண்பாடு, ஏதோ ஒரு சில மாற்றங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த மாதத்துல மட்டும் அப்படி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஃபேமிலியை கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவீங்க. அதான் யதார்த்தமான உண்மை. மற்றபடி குரு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுப விரய செலவுகளை ஏற்படுத்தும். திருமண முயற்சி சம்பந்தமான சுப விரய செலவுகள்லாம் பண்ணுவீங்க. ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டும் நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். மற்றபடி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுப செய்திகள்லாம் உண்டு. திருமண முயற்சிகளை பண்ணலாம், அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. கலந்து பேசும்போது நீங்க கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அவசரப்பட்டு எதுலையும் வார்த்தையை விடாம கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்ணணும். ஸோ அதை மட்டும் நீங்க இந்த மாதத்துல பாத்துக்கிறது நல்லது. மற்றபடி திருமண முயற்சிகள்ல நல்ல செய்திகள்லாம் உண்டு.
அடுத்து தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 4, 10 கூடிய ஒரு கிரகம் 2ஆம் இடத்துக்கு போது பேச்சால தொழில் செய்யக்கூடியவங்க, வாக்கால தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். செவ்வாய் கேதுவோடு இணைகிறதுனால வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிடுவீங்க. அதே மாதிரி இந்த கஸ்டமர்ஸ் கிட்ட அதிகமா கோவப்படாம அவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுறது நல்லது, முக்கியமா தொழில் பண்றவங்க. அதே போல ஏதாச்சும் நீங்க ஒரு ஜாப்ல இருக்கீங்கன்னா சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுறது நல்லது. சக ஊழியர்களோட எந்த பிரச்சனையும் வாக்குவாதமும் இல்லாம ஆர்குமெண்ட்ஸ்லாம் எதுவும் இல்லாம அவர்களை அனுசரிச்சு போயிடுறது நல்லது. மற்றபடி சுக்கிரன் 10ஆம் இடத்துல பணிச்சுமைகள்லாம் இப்ப இந்த மாதத்துல குறைய ஆரம்பிக்கும். பெருசா பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல நல்ல மாற்றம், நீ எதிர்பார்த்த மாற்றத்தை நீங்க இந்த மாதத்துல மேற்கொள்ளலாம். இந்த மாற்றங்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியா ஒரு சிறப்பான வளர்ச்சி, தொழில ஒரு நல்ல செய்தி, நல்ல ஒரு லாபம் இதெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நேரத்துல நிறைய பேர் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா குரு 12ஆம் இடத்துல 6ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு. கடன் வாங்கி ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஏதோ ஒரு ரூபத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். எதுலையும் அகலக்கால் வைக்காம ஸ்மால் லெவல்ல நீங்க உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது நம்ம மேஜரா பார்க்கும்போது 11ஆம் இடம் லாபம், பொருளாதாரம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல பண வரவு கணிசமா இருக்கும். உங்களுக்கு தேவையான பண வரவு, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான பண வரவு, அப்படின்னா கடன் உதவி தேவை. இப்போ நீங்க கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த கடன் உதவி கூட டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில நிக்காத தன்மை தான். கையில ஏதாவது ஓட்ட குடத்துல தண்ணி நிரப்புற கதை தான். அப்படியே பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க இங்க கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். செலவை மட்டும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஒரு சிலருக்கு வரவை தாண்டி செலவு இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்திலேயே ஆட்சி நிலை, அது அவ்வளவா நல்லது இல்லை. 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்திலே ஆட்சியா இருக்கிறது அதிகமான விரைய செலவை இதை குறிக்குது. இந்த மாதத்துல கையில இருக்கிற பணத்தை ஏதாச்சும் சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃபியூச்சர் பிளானுக்காக இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. அது மாதிரி ஒரு சிலர் இந்த மாதத்துல கண்டிப்பா கடன் வாங்குற அமைப்புக்கு போவாங்க. ஏதோ ஒரு ரூபத்துல கடன் வாங்கி விரயம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புக்கு போவாங்க. கடன் வாங்கலாம், அகலக்கால் பெருசா வைக்காம ஜஸ்ட் நீங்க உங்களுக்கு ஒரு மாடரேட்டா உங்களுடைய கடன் லெவலை வச்சு நீங்க மெயின்டைன் பண்றது நல்லது. ஆல்ரெடி கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல கொஞ்சம் கடன் நெருக்கடி ஏற்படுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. இந்த வாங்கின கடனை திரும்ப கட்டுறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் எல்லாத்தையும் ஷெட்யூல் பண்ணி எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் பார்த்து பண்றது நல்லது. ஏன்னா இந்த நேரத்துல தண்ணி மாதிரி பணம் செலவாகும், எதுல போதுனே சொல்ல முடியாது, பணமாட்டு கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த june மாதத்துல கடகத்துக்கு இருக்கு. இல்ல கடகராசிக்காரங்களாம் கொஞ்சம் அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. மேலும் இந்த மாதத்துல யாருக்கும் கடன் உதவி தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. கடன் கொடுக்குற பணம் இப்ப சாமானியமா கைக்கு திரும்ப கிடைக்காது. நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க, அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. எனவே யாருக்கும் கடன் உதவி பண்ணிடாதீங்க, அதுலயே ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. மற்றபடி தேவையான பொருளாதாரம்லாம் வரும், அதை நம்ம சரியா ஹேண்டில் பண்ணணும். எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணுமோ அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து அதை நம்ம கொஞ்சம் ஃபுல்ஃபில் பண்றது நல்லது. மற்றபடி பொருளாதார வரவுல பிரச்சனை இருக்காது, ஆனா செலவுல ஒரு கண்ட்ரோல் இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த மாதத்துல யதார்த்தமான உண்மை. அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள பய உணர்வு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக ரொம்ப உங்களை போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ற ஒரு அமைப்பு இருக்கு. அதே சமயத்துல சூரியன் புதன்லாம் ஆல்மோஸ்ட் இணைந்தே வர்றதுனால படிக்கிற விஷயத்த கரெக்டா படிச்சிருவீங்க, புரிஞ்சுப்பீங்க டக்குன்னு. அதே மாதிரி கல்விக்காக ஏதோ ஒரு வகையில விரைய செலவுகள் பண்ணுவீங்க. ஒரு சிலர் கடன் வாங்கி கல்விக்கு இன்வெஸ்ட் பண்றது, புதுசா ஏதாச்சும் கோர்ஸ் செய்யறது, அப்படி இல்லைனாக்கா ஏதோ ஒரு கல்லூரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை செலவு செய்யறது. இப்படி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களுக்கோ செலவுகள் ஏற்படும். ஒரு சிலர் இதுக்காக லோன்லாம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லோன் போட்டு படிக்கிற அமைப்பு இந்த மாதத்துல அதிகமாக உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமா அகலக்கால வச்சிட வேண்டாம். கல்விங்கிறது சுப விரயம் தான், அது பெருசா நெகட்டிவ்னு இல்லை. இருப்பினும் எல்லாம் ஒரு லிமிட்டா இருக்கிறது நல்லது. நீ வாங்குற கடன் உங்களுக்கே பெரிய ப்ரெஷரா மாறிடக்கூடாது, உங்களுக்கே ஒரு பெரிய தலைவலியா மாறிடக்கூடாது. அதுல நீங்க கொஞ்சம் கிளியரா இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் வைஸா மேஜரா ட்ரபிள் இருக்காது. மன ரீதியா மட்டும் நிறைய தாக்கங்கள் இருக்கும், நிறைய கவலைகள் இருக்கும். குறிப்பா ஃபேமிலி ரிலேட்டடான சிந்தனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். அஷ்டமத்துக்கு வர ராகு ஒரு விஷயத்தை ரொம்ப டிலே பண்ற மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு விஷயத்துல இறங்குறீங்கன்னா அது கொஞ்சம் தாமதப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா கவலைப்பட வேண்டாம், தாமதப்பட்டாலும் உங்களுக்கு ஃபேவராவே முடியும். அந்த தாமதம் கூட உங்களுக்கு ஃபேவர் தான். ஏன்னா குரு பார்வையில் இருக்கிற ராகு ஒரு விஷயத்தை தடைப்படுத்தும். ஆனா அந்த தடை கூட உங்களுக்கு ஃபேவரா எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல மாறும். அதை நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். மற்றபடி ஹெல்த் வைஸா இந்த மாதத்துல பெருசா எந்த ஒரு ட்ரபிளும் இல்லை. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, மைண்டை மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி மேஜரா எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஓவரால் அந்த June மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு, கவனம் தேவை. உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை கவனம் தேவை. மற்ற விஷயங்கள்லாம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கு. இதுல மட்டும் நீங்க கொஞ்சம் நிதானமா கவனமா இருங்க. மற்ற அனைத்து விஷயமும் உங்களுக்கு ஃபேவரா ஆட்டோமேட்டிக்கா கன்வெர்ட் ஆயிடும். அதே போல மைண்டை ரிலாக்ஸ் பண்றதுக்கு கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. தினமும் ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்க. மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சு டிராவல் பண்ணுங்க. எல்லாமே நமக்கு சுபத்துவமாவே முடியும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. நீங்க கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு தான் நான் அடுத்த ரிசர்ச் நான் மேற்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. மேலும் இந்த பொது பலன்கள் நிறைய பேருக்கு டிஃபரன்ஸா இருக்கும். நிறைய டிஃபரன்ஸ் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி அந்தரம் ஒரு ஒரு ட்ராக்ல டிராவல் ஆயிட்டு இருக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக அமைப்புகள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் பொறுத்து தான் அந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ரியாக்ட் ஆகும் அப்படிங்கறத சொல்ல முடியும். அதே போல நல்ல யோக தசை நடக்குதுனாக்கா நிறைய நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அவயோக தசை நடக்குதுனாக்கா கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். அவயோக தசை நடக்கிறவங்களுக்கு கோச்சார ரீதியா நல்ல காலமாக இருந்தாலும் அவங்களுக்கு நடக்கிறது பூரா ஏதோ நெகட்டிவாவே ஃபீல் ஆகும். சொல்ற விஷயம்லாம் அந்த அளவுக்கு ஒத்து வராது. எனவே உங்களுடைய 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தான் நீங்க கரெக்டா அனலைஸ் பண்ணி பார்க்கணும். உங்களுடைய குடும்ப ஜோதிடர் அணுகி உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்குங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களை அதோட சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் நம்மளுடைய சேனல்ல guru peyarchi பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 27 நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு, 12 ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே பலன்கள் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். பெரிய அளவுல டிஃபரன்ஸ் இருக்காது. நீங்க உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பார்த்தாலும் சரி, ராசிக்கு பார்த்தாலும் சரி, அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அப்படிலாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். நம்முடைய பிளேலிஸ்ட்டை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல உங்களுடைய நட்சத்திரத்தை நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல், ஒரு தெளிவு கிடைக்கும். அதே போல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் போட்டிருக்கோம். தெளிவா கிளியரா ஒரு பொது பலன்கள் கொடுத்திருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், இப்படி A to Z உங்களுடைய லைஃப் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி 27 நட்சத்திரத்துக்கும் பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே போல 12 ராசி, 12 லக்னம் எல்லாத்துக்குமே டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பிறந்த தேதிகளுக்குமான பலன்களும் கூட ஆல்மோஸ்ட் நாங்க ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது அதையுமே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுவும் உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.